நலமே நலம் தருமே தினம் தினமே. மனமே மலர்ந்திடுமே குணம் பெறுமே. நம்பிக்கைகள் பூத்திருக்கு, நல்வாழ்க்கை காத்திருக்கு. இனிமேல் என்றும் சுகம் சுகமே. நலமே நலம் தருமே தினம் தினம்.
Prasanna Atmendriya Manaha in association with Shreevarma, Kerala Ayurveda and Horticulture.
ஸ்ரீவர்மாவின் ஆரோக்கியமும் ஆன்மீகம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் ஜெயரூபா. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். அன்னையருக்கான அருமருந்து இந்நிகழ்ச்சியில தொடர்ந்து பெண்கள் பூப்படைந்த காலம் தொடங்கி மாதவிடாய் முடிவடையக்கூடிய காலம் வரைக்கும் உடல் அளவுலையும் மனதளவுலையும் உண்டாகக்கூடிய பிரச்சனைகளை பத்தி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு 80% பெண்களை வந்து பாதிக்கக்கூடிய ப்ரீ மென்ஸ்ட்ரல் சிண்ட்ரோம், அதாவது மாதவிடாய் தொடங்குறதுக்கு ஒரு 2ல இருந்து 7 நாட்களுக்கு முன்ன பெண்களுக்கு உடல் அளவுலையும் மனதளவுலையும் அவங்களுடைய பிஹேவியர்லையும் நடக்கக்கூடிய சேஞ்சஸை நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். ஸோ இந்த சேஞ்சஸ்லாம் என்னென்ன, இது யாருக்கெல்லாம் வந்து பிரச்சனைக்குரிய ஒரு விஷயமா இருக்கும், யாரெல்லாம் மருத்துவர்களை நாடணும், அதை பற்றி நம்ம இன்னைக்கு தெரிஞ்சிருக்க இருக்கோம். பெண்களுக்கு இந்த மாதவிடாய் அப்படிங்கிறது வந்து 28 நாட்கள்ல இருந்து 35 நாட்கள் வரைக்கும் உண்டாகலாம். ஸோ இந்த மாதவிடாய் தொடங்குறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியோ இல்லை 2 நாட்களுக்கு முன்னாடியோ பெண்களுக்கு உடல் அளவில் சில மாற்றங்கள் உண்டாகும். முக்கியமாக அவங்களுக்கு வந்து மார்பக பகுதிகளில் வந்து வலி உண்டாகிறது, வயிறு எப்பவுமே உப்புசமாக இருக்கும், சரியான செரிமானம் வந்து நடக்காது, தலைவலி உண்டாகலாம். சிலர் வந்து உடம்பு முழுவதுமே வலியா இருக்கு, ஒவ்வொரு ஜாயிண்ட்லேயும் வந்து பெயினா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி உடல்ல வந்து அறிகுறிகள் வந்து காணலாம். ஒரு சில பெண்களுக்கு மனதளவுலையும் நிறைய மாற்றங்களை பார்க்கலாம். முக்கியமா நிறைய வந்து பதட்டப்படக்கூடிய ஒரு நேச்சர் வந்து அவங்களுக்கு இருக்கும். சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் அதிகமாக கோபப்படக்கூடிய ஒரு நேச்சர் இருக்கும். சாதாரண ஒரு விஷயத்துக்கு அழுகை வரக்கூடிய அளவுக்கு வந்து அவங்களுடைய மனது வந்து பாதிக்கப்பட்டிருக்கும். ஸோ இந்த மாதிரி அவங்க ரொம்பவே வந்து பலகீனமான ஒரு மனநிலையில வந்து இருப்பாங்க. ரொம்ப அதிகமாக வந்து டிப்ரெஷன் வர்றதும் இந்த காலகட்டத்தில் தான் வந்து இருக்கும். ஸோ இது மனதளவில் நடக்கக்கூடிய மாற்றங்கள். அவங்களுடைய பிஹேவியர்ல பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் அவங்களால எந்த ஒரு வேலையுமே வந்து ப்ராப்பராக கோஆர்டினேட் பண்ணி ஒரு ஆர்கனைஸ் பண்ணி பண்ண முடியாது. சின்ன சின்ன விஷயங்கள் கூட அவங்களுக்கு வந்து மறந்து போயிடும். தூக்கம் வந்து சரியா இருக்காது. இரவு நேரத்துல வந்து திடீரென விழிச்சுக்கிறது, இல்லை வந்து தூக்கத்தை தொடங்குறதே சிரமமா இருக்கிறது, இல்லை தூங்கி எழுந்த பிறகும் கூட நல்ல தூங்கின ஒரு உணர்வே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி உடம்பு, மனசு, அவங்களுடைய பிஹேவியர் இது எல்லாத்துலேயுமே வந்து சேஞ்சஸ் வந்து உண்டாகும். இது எதனால உண்டாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க உடம்புல அந்த காலகட்டத்துல ப்ரொஜெஸ்ட்ரான், ஈஸ்ட்ரோஜன் இந்த ரெண்டு ஹார்மோன்ஸோட அளவுமே வந்து ரொம்பவே வந்து குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால தான் இந்த பிரச்சனை வந்து அவங்களுக்கு உண்டாகும். ஒரு சில பெண்களுக்கு வந்து எப்போவுமே டிப்ரெஸ் ஆகக்கூடிய ஒரு நேச்சரோ இல்லை அவங்களுக்கு ஆன்சைட்டி வந்து ஆல்ரெடி இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு இந்த பிரச்சனைகள் வந்து உருவாகலாம். ஸோ நம்ம உடம்புல வந்து செரட்டோனின் அப்படிங்கிற அந்த ஹார்மோனோட அளவு வந்து எப்போவுமே கம்மியாக இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இந்த பிரச்சனைகள் வந்து வரலாம். இது மட்டும் இல்லாமல் ஒரு இம்ப்ராப்பர் லைஃப் ஸ்டைலில் வந்து இருக்காங்க, சரியான நேரத்தில் வந்து சாப்பிட்றது இல்லை, நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டு வந்து எடுத்துக்கிறது இல்லை, நல்ல இரவு தூக்கம் வந்து கிடையாது, உடலுக்கு எந்த விதமான எக்ஸசைஸோ இல்லை வந்து யோக பயிற்சிகளோ வந்து ஃபாலோ பண்ணுறது இல்லை அப்படின்னா அவங்களுக்கும் இந்த ப்ரீ மென்ஸ்ட்ரல் சிண்ட்ரோம் அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமாக வந்து இருக்கலாம். ஒரு சில பெண்களுக்கு பரம்பரையாகவே இந்த பிரச்சனைகள் இருக்கும். அவங்களுடைய அம்மாவுக்கோ பாட்டிக்கோ அத்தைக்கோ இந்த பிரச்சனைகள் வந்து ஆல்ரெடி இருந்திருக்கும். இவங்களுக்கும் அதனுடைய தீவிரம் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஸோ இதெல்லாம் தான் இந்த ப்ரீ மென்ஸ்ட்ரல் சிண்ட்ரோம் அப்படிங்கிறது வரதுக்கான காரணங்கள். ஆனால் 50% பெண்களுக்கு இது சமாளிக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் வந்து இருக்கும். இதை வந்து நம்ம ஒரு மைல்டு கேட்டகரி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அவங்க ஒரு எளிமையான யோக பயிற்சியோ இல்லை ஒரு தியான பயிற்சியோ ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னாலே இதை ரொம்ப அழகாக வந்து அவங்க மேனேஜ் பண்ணிடலாம். பட் ஒரு சிலருக்கு மாடரேட்டான ஒரு லெவலில் இருக்கும். அவங்க அந்த காலகட்டத்தில் ரொம்பவே கோபப்படுவாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே வந்து தெரியும், இந்த காலகட்டத்தில் அம்மா கிட்டேயோ இல்லை வீட்டில் ஒய்ஃபுக்கிட்டேயோ நம்ம வந்து எந்த ஒரு விஷயத்தையும் வந்து ரொம்ப சீரியஸாக டிஸ்கஸ் பண்ணக்கூடாது, இல்லை எனக்கு தேவையான விஷயங்களை அந்த சமயத்தில் கேட்கக்கூடாது. ஈவன் குழந்தைங்களுக்கு கூட அந்த வீட்டில் தெரிய ஆரம்பிச்சிருக்கும். ஸோ இது வந்து ஒரு மாடரேட்டான ஒரு லெவல். இந்த லெவலில் இருக்கும் பொழுது நீங்கள் ஸ்ரீ கேர் வகையான மருந்துகளை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். பட் இது வந்து ஒரு மாடரேட்டான ஒரு லெவல். ஒரு சில பெண்களுக்கு ரொம்ப அதிதீவிரமான ஒரு நிலையில வந்து இருக்கும். ஸோ இதை வந்து நம்ம ப்ரீ மென்ஸ்ட்ரல் டிஸ்போரிக் டிஸார்டர் அப்படின்னு சொல்லுவோம். அவங்க அதீதமான ஒரு மன அழுத்தத்தில் இருப்பாங்க, இல்லை ரொம்ப அதிகமாக கத்தக்கூடிய ஒரு நேச்சரில் வந்து இருப்பாங்க. ஸோ அந்த காலகட்டத்தில் உடல் அளவில் அதிகப்படியான வலி இருக்கும். சில பெண்களுக்கு மயக்கம் கூட வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது வந்து அதிதீவிரமான நிலை. இந்த நிலையில இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு மருத்துவரை சந்திச்சு உங்களுடைய ஹார்மோன்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் செக் பண்ணிக்க வேண்டியது அவசியம். அதே மாதிரி உங்கள் உடம்புல சர்க்கரையோட அளவு எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். நிறைய பெண்களுக்கு சர்க்கரை நோயோட ஆரம்ப கட்டத்தில் இந்த ப்ரீ மென்ஸ்ட்ரல் சிண்ட்ரோம் அப்படிங்கிறதோட தீவிரம் வந்து அதிகமாகிறத பார்க்கலாம். இல்லை சில சமயங்களில் ஃபைப்ராய்ட்ஸ் மாதிரியான தொந்தரவுகளோ இல்லை தைராய்டோட ஒரு ஆரம்ப கட்டத்திலேயோ வந்து இந்த பிரச்சனைகளோட தீவிரம் வந்து அதிகரிக்கிறத பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு இந்த ப்ரீமென்ஸ்ட்ரல் சிண்ட்ரோம் வந்து ரொம்ப தீவிரமாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஹார்மோன்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் செக் பண்ணிக்க வேண்டியது அவசியம். ஸோ கூடவே வந்து உங்களுடைய பிபி, சுகர் இதையும் நீங்கள் செக் பண்ணிட்டு இதற்கான ஒரு முறையான சிகிச்சை முறை, அதாவது பஞ்சகர்மா சிகிச்சை முறை, அதாவது டீடாக்சிஃபிகேஷனில் ஆரம்பித்து ஸோ உங்களுடைய உடம்பு மனசு இது ரெண்டையுமே வந்து சுத்தப்படுத்தக்கூடிய பஞ்சகர்மா சிகிச்சை முறைகள், அது கூட ஸ்ரீ கேர் வகையான மருந்துகள், யோக பயிற்சிகள், தியான பயிற்சிகள் இதெல்லாம் நம்ம வந்து ஃபாலோ பண்ணும் பொழுது ஸோ கண்டிப்பாக இந்த அதிதீவிரமான நிலையிலிருந்தும் நல்ல ஒரு மாற்றத்தை வந்து கொண்டு வரலாம். ஸோ உங்களுக்கு இந்த ப்ரீ மென்ஸ்ட்ரல் சிண்ட்ரோம் அது வந்து ரொம்ப தீவிரமாக இருக்குது அப்படின்னா நான் சொன்ன மாதிரி நம்மளுடைய ஸ்ரீவர்மா மருத்துவமனையுடைய அனைத்து மருத்துவமனை கிளைகள்லையுமே அனுபவம் வாய்ந்த பெண் மருத்துவர்கள் வந்து இருக்காங்க. ஸோ நீங்கள் நேரடியாக அவங்கள சந்திச்சு, இல்லை ஆன்லைன்லேயும் நீங்கள் அவங்கள சந்திச்சு ஸோ உங்களுடைய பிரச்சனைகளை பற்றி நீங்கள் வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு நான் சொன்ன இந்த சிகிச்சை முறைகளெல்லாம் ஃபாலோ பண்ணும் பொழுது உங்களுக்கு இந்த ப்ரீமென்ஸ்ட்ரல் சிண்ட்ரோம்லேருந்து நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கலாம். ஏன்னா பெண்களை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு மாதமுமே இந்த பிரச்சனை வருது அப்படிங்கும்போது அது அவங்களுடைய குடும்ப வாழ்க்கையிலையும் சரி, அவங்களுடைய கெரியர்லேயுமே சரி நிறைய பிரச்சனைகளை வந்து உண்டு பண்ணும். இதை ஒரு சாதாரண விஷயமா எடுக்காம நீங்கள் கண்டிப்பாக இதை பற்றி ஒரு ஆலோசனை எடுத்துக்க வேண்டியது அவசியம். ஆரம்ப கட்ட நிலைகளில் இருக்கவங்க யோகா பயிற்சியோ இல்லை தியான பயிற்சிகளோ ஃபாலோ பண்ணுறது, ஒரு மாடரேட்டான நிலையில் இருக்கிறவங்க she care வகையான மருந்துகளை ஃபாலோ பண்ணுறது நல்லது. ஸோ தீவிரமான நிலையில் இருக்கும்போது கண்டிப்பாக ஒரு ஆலோசனை தேவை. ஸோ உங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கும் பொழுது அதை வந்து ஒரு சாதாரண விஷயமா எடுத்துக்காம அதை பற்றியான ஒரு முழுமையான உங்களுக்கு விழிப்புணர்வு தேவை. கூடவே ஒரு ஆலோசனையும் எடுத்துக்கும் பொழுது இந்த பிரச்சனையிலேருந்து முழுமையாக விடுபடலாம்.
ஸ்ரீ வர்மா ஆயுர்வேதா சிறப்பு சிகிச்சைகள்: அல்சர், செரிமான கோளாறுகள், இரத்த சோகை, உயர் இரத்த அழுத்தம், அதீத கொழுப்பு, வெரிகோஸ் வெயின், உடற்பருமன், உடல் பலவீனம், தோல் நோய்கள், மூட்டு தேய்மானம், தண்டுவட பிரச்சினைகள், முடக்குவாதம், கீல்வாதம், பக்கவாதம், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க, புற்றுநோய், மூலம் பௌத்திரம், மாதவிடாய் கோளாறுகள், குழந்தையின்மை, பாலின கோளாறுகள், சிறுநீரக கல், சிறுநீரக செயலிழப்பு, நீரிழிவு நோய், கொழுப்பு கல்லீரல், இதய நோய்கள், தைராய்டு, ஆஸ்துமா, ஒற்றை தலைவலி, சைனஸ், ஞாபக மறதி, மன அழுத்தம், முடி உதிர்தல் மற்றும் வாத பித்த கப நோய்களிலிருந்து விடுபட்டு ஆயுள் முழுவதும் ஆரோக்கியம் பெற்றிட ஆச்சார்யா டாக்டர் ஸ்ரீவர்மா அவர்களிடமும் வெல்னஸ் குருஜி அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Soumya Ambattur, doctor Revathi Kodambakkam, doctor Jayaroopa Manapakkam, doctor Mangaiyarkarasi Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Subhashini Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Sharmila Trichy, doctor Maria Christina Thanjavur.
Doctor Malathi Coimbatore, Doctor Lalitha Madurai, Doctor Jebashin Nagercoil, Hosur Doctor Sandhya, Doctor Amrutha Bangalore, Doctor Navneet Hyderabad, Doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய தினங்களில் சிறப்பு மருத்துவ முகாமில் சந்தித்து சிகிச்சை பெறலாம்.